வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு நல்ல காரசாரமான பருத்துறை வடை செய்து காட்ட போகிறேன். இதுக்கு உளுந்து இது நான் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். அதில் இது வந்து துண்டு தூள், அது வந்து ரெண்டு மேசக்கரண்டி அதையும் போடுறேன். பெரிய சீரகம் ரெண்டு தேக்கரண்டி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தேன் நான். உப்பு வந்து ஒரு தேக்கரண்டி. முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா குழைக்கணும், ஒண்டா சேர்த்து நல்லா கலக்கணும். அதுக்கு பிறகு இது மா, அமெரிக்கன் மான்னு நாங்கள் சொல்கிறது. இது வந்து நான் அவிச்சு எடுத்திருக்கிறேன். இதில் அஞ்சூறு கிராம் இருக்குது. இந்த அளவுக்கு அஞ்சூறு கிராம் போடணும், போடுறேன் அதையும். இது எல்லாத்தையும் நல்லா கலக்கணும் சேர்த்து. இப்போ நான் நல்லா கலந்துட்டேன். இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைக்க போகிறேன். இப்போ இது நான் நல்லா குழைச்சிட்டேன். இதில் இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு குழைக்க போகிறேன். நான் போட்ட அந்த துண்டு தூள் வந்து சரியான காரம் கூட, அதால் நான் ரெண்டு மேச தேக்கரண்டி போட்டேன். நான் உங்களுக்கு வேணுமெண்டா கூட நீங்கள் போடலாம்.
இப்போ நான் குழைச்சிட்டேன். இந்த பதத்துக்கு குழைச்சி எடுக்கணும். இதை நீங்கள் நல்லா அப்படி அடித்து எடுத்தாலும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதுக்கு மேலே எண்ணெயை பூசி வச்சுட்டு சுடுற நேரம் எடுத்து எடுத்து சுட வேண்டிய வேலை. இப்போ ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நான் இதுக்கு பூசுகிறேன். இப்போ இதை நாங்கள் ஒரு வட்டம் வட்டமாக தட்டி எடுக்க வேணும். இந்த அளவு அளவில் எடுத்து இப்படியே வட்டம் வட்டமாக எடுத்து போட்டு இப்படி உருட்டிட்டு இந்த வாழை இலை துண்டு ஒன்று எடுத்து அதில் வச்சு வட்டமாக தட்டி எடுக்கணும். நான் செய்து காட்டுறேன். இது வந்து ஆக மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ஆக மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ஒரு அளவு கணக்கில் இருக்கணும். இப்படி இப்படி தட்டி எடுக்க சரி. இந்த இலையில் நான் எண்ணெய் பூசி வச்சுக்கிறேன். அப்போ எடுக்க லேசுக்கு இப்போ தட்டிட்டு இஞ்சால நான் வைக்க போகிறேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மெல்லிசாக தட்டி எடுக்கணும். ஆக மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த கணக்கு சரி. இதை நாங்கள் இப்படி லேசாக எடுக்கலாம். இப்படி எடுத்து இஞ்சால வைக்க வேண்டியது. இப்படி எல்லாத்தையும் தட்டி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுகளை சுட்டு எடுக்கிறேன், எடுத்து காட்டுறேன்.
இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நான் வடையை போட்டு எடுக்க போகிறேன். இப்போ நான் இதை மற்ற பக்கம் திருப்பி விடுறேன். நல்லா பொன்னிறமாக வேற எடுக்க சரி. இப்போ நல்லா சுடுபட்டுட்டுது, நான் எடுக்கிறேன். இப்போ நான் எல்லா வடையும் சுட்டுட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நல்லா வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதில் நீங்கள் விருப்பம் வேண்டாம் வெங்காயமும் போட்டு சுடலாம். நான் போடலை, என்னென்னு சொன்னால் இது கன நாளைக்கு வச்சிருக்கேன் வெங்காயம் போட்டால், அதான் நான் போட சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.